சேரக்கூடாதவங்களோட சேர்த்து நீ பண்ண காரியத்துக்கு அந்த அல்லா உனக்கு கொடுத்து தண்டனையை பாத்தியப்பா என்ன மன்னிச்சு என்னடா பிரயோஜனம் அந்த அல்லா உன்னை மன்னிக்கலயே டாக்டர் இருங்க ரஹும் பாய் இவரை உடனடியே பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்க சீக்கிரமா ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க நான் வர்றேன்

ஆரடி நிலத்தில் அமைதியா தூங்கினாலும் உங்களை போர்வையா போர்த்திக்கிட்டு இருக்கிற இந்த புனிதமான பச்சை மண்ணு மேல நான் ஆணைத்து சொல்றேன் நீங்க சிந்திய ஒவ்வொரு சொத்து ரத்தத்துக்கும் நான் பதில் கேட்கத்தான் போறேன் அந்த கொலைகார பாவைங்களோட ரத்தத்தால இந்த பச்சை மண்ணை சிவப்பாக்க போறேன் இது சத்தியம் ராஜா அவன்தான் எங்கடா சொல்ல மாட்டேன் அனுமர் எங்க சொ சொல்றே எது போயப்படாதே நேரிக்கல்ல தெரியுமா வருதா ஒரு கசனை கொடுக்கும் அந்த டாக்ஸி டிரைவர் ராஜாவை உடனே தீர்த்து கட்டுங்க என்ன எங்க அண்ணனையா தீர்த்து கட்ட சொல்றீங்க அண்ணன் மேல பாசம் பொங்குதோ சாப்பிடுறது எங்க சாப்பாடு ஆனா பாசம் எங்க எதிரி மேல நான் ஒண்ணு ஓ சாப்பாட்ட சாப்பிடல எங்க மாமனார் சொத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஆனா நீ அவர் பணத்துல வாழறதும் இல்லாம கடத்தல் தொழிலும் பண்ணிட்டு இருக்க கடத்தல் தொழில் செய்யறது நான் இல்லப்பா நீதான் என்ன சொல்ற இந்த கடத்தல் தொழிலே உன் பேர்ல தான் நடக்குது அப்படி ஒரு செட் அப் மாட்னா நீ தான் கம்பி அண்ண வேண்டி இருக்கும் உங்க அண்ணனே உன்ன மாட்டி விட்டுருவான் போல இருக்கு உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் அவன நான் தீர்த்து கட்ட சொன்னேன் உன் பேர்ல ஒரு அன்பு பாசம் சாக்கிரதையாரு நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல நான் எவ்வளவோ நேர்மையா உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனியை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கேன் இந்தியா போராவும் என் கம்பெனிக்கு பேரும் புகழும் இருக்கு ஆனா அந்த பேரையும் புகழையும் ஒரே நாள்ல அழிச்சுட்டேனே இதுல பணத்துக்காக நீ எதையும் செய்ய தயங்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு அதே பணத்துக்காக என்ன தூக்கி எறியவோ என் மகளை விட்டுட்டு இன்னொருத்தையை கைப்பிடிக்கவோ மாட்டேங்கிறது என்ன நிச்சயம் நீ இனிமேல இந்த வீட்டுல இருக்க வேண்டாம் போயிடு மாமா நான் சொல்றது கொஞ்சம் எதையும் கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல முதல்ல நீ இங்க இருந்து போயிடு மாமா கெட் அவுட் நான் தான் ராமநாதம் பேசுகிறேன் சார் உங்கள் அண்ணனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படியா ஆல் நீ உடனே இங்கே பரப்பிட்டு வா ஓகே சார் இதை வந்துடுறேன் நீங்களா பெரிய கோடீஸ்வரர் விதாசத்தோட மருமகன் வாங்க சார் என்ன எவ்வளவு தூரம் என்ன மன்னிச்சிருங்க என்ன

இப்போ கூட ஒண்ணும் கிடையாது கைய பாருங்க திரும்ப இன்னும் கூட மாறல நீங்க சொன்னீங்களே பணம் காசு இருந்தாதான் கூட போட வருவான்னு கொள்ளி போட முடியாது அப்படி ஒருவேளை எனக்கு பணம் காசு சொத்து சுகம் எல்லாம் சேர்ந்து வந்தா சத்தியமா உங்களுக்கு சொல்லி அனுப்புற அப்ப நீங்க வாங்க போலாம் என்ன கொண்டு இப்பதான் உலகம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சது சொல்ற மாதிரி சொன்னீங்கடா இந்த உலகத்தில் அன்பு பாசோ சொந்தோ பந்தோ இதுக்கு தான் நம்ம அடிமையா இருக்கணும் நீ பணத்துக்கு அடிமையா போயிட்டியாடா அஞ்சாறு வயசுல அனாதையார்த்த நம்மள எடுத்துட்டு வந்து அன்பு பாசத்தை அள்ளு கொட்டி வளர்த்தாரு அந்த அப்பா இருந்தப்போ கூட ஒரு நன்றி கிணத்துக்காக வந்து பாக்கலையாடா நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு உண்மையை நியாயோ சத்தியோ தன்மானோ தர்மோ இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் உண்மையான படிச்சவ நீ எல்லாம் ஒரு படிச்சவ உன் படிப்பை கொண்டு போய் குப்பையில போடுறா நாயே அண்ணா அண்ணா உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு தெரியுதா இதுக்கு முன்னால எங்கயாவது என்ன பார்த்திருக்கியா இருபது வருஷம் இருபது வருஷமா என் ஞாபகமே உங்களுக்கு வரலையா இந்த இருபது வருஷமா உங்க ரெண்டு பேரையும் பறி கொடுத்துட்டு நான் ஒரு நடப்பணமா வந்துட்டு இருக்கேன்டா உங்க ரெண்டு பேரையும் தொட்டு என் மார் மேலையும் தோல் மேலையும் போட்டு வளர்த்தத தவிர நான் வேற என்னடா பாவம் பண்ணேன் ஆனா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் உங்க ரெண்டு பேரையும் என் மார்போட தழுவிக்காம நான் சாக மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும் விதிய பார்த்தா எப்படி விளையாடுது அண்ணன் நீதிபதி ஒரு தம்பி குற்றவாளி இது ஒரு தம்பி சாட்சியப்பா உங்க அண்ணன் இப்பதான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மையான பரீட்சை எழுத போறான் அந்த பரீட்சை அவனுக்கு மட்டுமல்ல அவனை படைச்ச ஆண்டவனுக்கு சேர்த்துதான் அந்த ஆண்டவன் உண்மையானவனா இருந்தா உங்க அண்ணன் நிச்சயமா அவனை தூக்க கைத்தெழுந்து காப்பாத்திடுவான்